தவக்கால அருள் நிகழ்வுகள், மனம் மாற நாளும் ஒரு தீர்மானம். இன்றைய மைய சிந்தனையாக நம்பிக்கையின் விளிம்பிலிருந்து நம்பிக்கையின் ஆழத்திற்கு செல்வோம். பிரியமானவர்களே, ஒரு முறை ஒரு சகோதரரோடு பேச நேர்ந்ததுண்டு. அப்பொழுது என்னை பார்த்து கேட்டார், ஒரு மிகப்பெரிய ஆலயத்தை காட்டி, ஏனென்றால் அந்த ஆலயத்தினுடைய அந்த பங்கை சார்ந்தவர் தான் அந்த சகோதரர். என்னை பார்த்து கேட்டார், உங்கள் ஊரில் எங்களது ஆலயத்தை போன்ற மிகப்பெரிய ஆலயம் இருக்கிறதா என்று. அப்பொழுது நான் சொன்னேன், இல்லை இல்லை, சின்னஞ்சிறிய ஆலயம்தான் எங்களுடையது என்று. அப்பொழுது மீண்டுமாக கேட்டார், எங்கள் பங்கில் இவ்வளவு குருக்கள் இருக்கின்றார்கள், உங்கள் பங்கில் இருக்கின்றார்களா என்று. அப்பொழுது நான் சொன்னேன், இல்லை இல்லை, எப்பொழுதாவது தான் ஒருவர் இருப்பார், ஒருவரை நியமித்திருக்கின்றார்கள், அவர் எப்பொழுதாவது தான் இருப்பார் என்று சொன்னேன். பிறகு உங்களது ஆலயத்தில் இது போன்ற வண்ண விளக்குகள், கெபிகள் எல்லாம் இருக்கின்றன. இல்லை இல்லை, அவர்களெல்லாம். அப்படி என்றால் நீங்கள் என்ன ஆலயத்தை வைத்திருக்கின்றீர்கள் என்று சற்று அவர் அழுத்தமாக கேட்க, அப்பொழுது நான் சொன்னேன், தெரியவில்லை, ஒருவேளை உங்களது ஆலயத்தில் கடவுள் இருக்கின்றாரா இல்லையா என்று எனக்கு தெரியாது, ஆனால் கடவுள் எங்களுடைய ஆலயத்தில் இருக்கின்றார். ஏனென்றால் எங்களது ஆலயத்தை சுற்றி ஏழைகள் தான் இருக்கின்றார்கள், ஆகவே ஏழைகள் நடுவே கடவுள் இருக்கின்றார் என்று நான் சொன்னேன். பிரியமானவர்களே, உண்மைதான். சில நேரங்களில் மிகப்பெரிய தேவாலயங்களை நாம் கட்டி எழுப்புகின்றோம், பல கோடிகள் தந்து நாம் கட்டி எழுப்புகின்றோம். ஆனால் ஆலயங்கள் என்பது எதற்காக? திருப்பாடல் புத்தகத்தில் நாம் பார்க்கின்றோமே, திருப்பாடல் 84, படைகளின் ஆண்டவரே, உமது ஆலயம் எத்துணை அருமையானது, வேற்றிடங்களில் வாழும் 1000 நாட்களினும் ஆண்டவா உனது ஆலய முற்றத்தில் வாழும் ஒரு நாள் எனக்கு மேலானது. ஏனென்றால் உனது ஆலய முற்றங்களில் பறவைகளுக்கு கூடும் கிடைத்துள்ளது என்று திருப்பாடல் ஆசிரியர் பாடுகின்றாரே, அதுபோன்றுதான் ஆலயங்கள் அமைய வேண்டும் என்று இயேசு ஆசிப்பதை நாம் பார்க்கின்றோம். இன்றைய நற்செய்தியில் இயேசு ஆலயத்தை தூய்மைப்படுத்துகின்றார், ஆலயத்தின் மீது கோபம் கொள்கின்றார். ஏனடா எனது ஆலயம் இவ்வாறெல்லாம் இருக்கின்றது என்று நினைத்து கடவுள் மிக அதிகமாக கோபப்படுவதை நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் இப்பொழுதெல்லாம் ஆலயங்கள் அதிகாரத்தினுடைய மையங்களாக மாறிவிட்டன. எல்லா நேரங்களிலும் ஆலயத்திற்கு வருபவர் தான் உத்தமர், அல்லது ஆலயத்தில் இருப்பவர் தான் மிகப்பெரிய வேலையை செய்து கொண்டிருக்கின்றார், நான் குருவானவரோடு இருக்கின்றேன், குருக்களோடு இருக்கின்றேன் என்ற ஒரு விதமான இருமாப்பு என்பது எல்லோரிடத்திலும் கூடிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அப்படியெல்லாம் அல்ல. ஆலயம் என்பது ஆண்டவர் வாழக்கூடிய இல்லங்களாக எப்பொழுதுமே இருக்கின்றன. அங்கு ஆண்டவருக்குத்தான் முதலிடம். ஏன், அனைத்து இடமுமே கடவுளுக்கு உரியதுதான். ஆகவே மனிதர்கள் சொந்தம் கொண்டாட அங்கு ஏதும் கிடையாது. ஆகவே இந்த ஆலயங்கள் எல்லாம் ஆண்டவர் வாழக்கூடிய இல்லங்களாக மாற வேண்டும். தூய பவுலடியார் சொல்கின்றாரே, ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொருடைய மனிதருடைய உடலும் தூய ஆவியானவருடைய வாழக்கூடிய ஆலயங்களாக மாறட்டும் என்று. அதுபோன்று இருக்கின்ற பொழுது மிக அற்புதமாக மிக நேர்த்தியாக கடவுளுடைய இறை பிரசன்னத்தை நாமும் கண்டு கொள்கின்றோம். ஆகவே ஆலயங்களில் சென்று சண்டை போடுவதல்ல, ஆலயங்களுக்கு சென்று சச்சரவுகளை உருவாக்குவதல்ல, மாறாக ஆலயங்களுக்கு சென்று நமது நம்பிக்கையை அதிகரித்து கொள்வோம். ஏனென்றால் கடவுள் வாழக்கூடிய இடங்களாக இந்த ஆலயங்கள் அமைந்திருக்கின்றன. அன்பு தந்தை இறைவா, எங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்தருளும். ஆலயத்திற்கு நாங்கள் வருகின்றோம், செல்கின்றோம். ஆலயத்தை நோக்கியே எங்களது வாழ்வு மையமிட்டிருப்பதை நாம் காண்கின்றோம். இறைவா, ஆலயம் தரக்கூடிய நம்பிக்கையிலிருந்து ஒருபோதும் நாங்கள் இடறி விழாமல் அந்த நம்பிக்கையினுடைய அடையாளங்களாக எப்பொழுதுமே நாங்கள் வாழ்ந்திருக்கச் செய்தருளும். ஆமீன்.